காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு முக்கிய குறிப்பு. பெயர் நக்கீரன் கோபால், வயது 66, அடையாளம் பெரிய மீசை. ஏன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கு அப்படின்றத நம்ம வந்து பெருசா பேசுனதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நக்கீரன் அந்த ஒரு சேனல் தான். நக்கீரன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க காலத்துல சிவபெருமானே வந்து நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு ஒரு புலவர் வந்து நெஞ்ச நிமித்தி நேர்மையா நின்னார் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமா தான் அந்த நக்கீரன்றதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். அப்படி நக்கீரன் அப்படின்ற ஒரு பத்திரிகையை நடத்தி வரக்கூடிய ஒரு ஆளுமை தான். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான். ஏன்னா வீரப்பன் விஷயத்துல இருந்து நம்ம பல விஷயங்கள்ல பல செய்திகள்ல அவர் வந்து பார்க்க முடியும். அவருடைய சில புலனாய்வுகள்லாம் வந்து நம்ம வீடியோ வடிவிலையும் நக்கீரன் சேனல்ல பார்ப்போம். முக்கியமா அப்படி பார்த்ததுல வந்து இந்த பொள்ளாச்சி வழக்குல அவர் பேசின விஷயங்கள், அவர் பேசும்பொழுது ஏதோ நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பாதிக்கப்பட்ட மாதிரியே எல்லாருடைய மனநிலையும் வந்து ஒரு மாதிரி உலுக்கி போட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசினாரு. ஆனா அவர் இப்ப எங்க போயிட்டாரு? அரக்கோணத்துல அதே மாதிரி அரக்கர்கள் சிலர் வேலை செஞ்சிருக்காங்க, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அதுவும் கல்யாணமான பேக்ரவுண்ட் இல்லாத பெண்களா தேர்ந்தெடுத்து பலருக்கு விருந்தாக்குற வேலையை ஒருத்தர் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு இளம் ஒரு பெண் வந்து வழக்கு கொடுக்குறாங்க, ப்ரெஸ்ல வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட 20 நாட்களா போய்கிட்டு இருக்கு பிரச்சனை. ஆனா இவர் எங்கன்னே தெரியல. இந்த 20-25 நாட்களுக்குள்ளார இந்த பொள்ளாச்சி வழக்குக்கான நீதியும் வந்து வெளியே வருது, அவங்களுக்கான தண்டனை கொடுக்குறாங்க. அதற்கு பெருமை பேசுறாரு. இந்த நாய்களுக்கு நாங்க தான் அந்த தண்டனை வாங்கி கொடுத்தோம், நம்ம பேசுனதுனால்தான் நீதி வென்றுச்சு, அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைச்சிச்சு, இந்த நாய்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சு அப்படின்லாம் வந்து பேசி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனா அதே நீதி நியாயம் இந்த அரக்கோண பெண்ணுக்கு கிடைக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய இந்த வெறி நாய்களுக்கு வந்து தண்டனை கிடைக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா அப்படின்றது தெரியல. அண்ணனுடைய பேக்ரவுண்டை ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பத்திரிகை ஆளுமை எங்க இருக்குன்னா, அதிமுக ஆட்சியில இருந்தது அப்படின்னா இவர் மேல பல வழக்குகள் பாயும். ஏன்னா ஆட்சியை எதிர்த்து நிறைய பேசுவாரு. அதுவே திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதெல்லாம் எதுவும் பாயாது. இதுதான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரனுடைய பேரை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணலாமா? ஒரு பட்சமா நீங்க மத சார்பின்மைக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்காக இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் இந்த திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அவலங்களை நீங்க பேசாம விடுறதுனால அதன் கூட தான் இங்க ஒரு மதவாதம் உருவாக போகுது, மதவாத கட்சி இங்க உருவாக போகுதுன்றதை நீங்க உணர வேணாமா? நீங்க சார்ந்து இருக்கிற கட்சியா கூட இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு பிடிச்ச கட்சியா கூட இருக்கட்டும், நீங்க ஆதரவு கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா அறிவுரை சொல்லலாம் இல்லையா? இது செய்யறது தவறு, இதனால மக்கள் உங்க மேல வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புல ஆக போறாங்க, அது உங்களுடைய ஆட்சியை இழக்க வைக்கும் அப்படின்ற ஒரு சுட்டல் கூட திருமாவளவன் சொல்லுவார்ல, கூட்டணி சுட்டல், அந்த சுட்டல் கூட நீங்க சுட்டாம எங்க போயிட்டீங்க?
எங்கடா அந்த மூன்றாவது நெற்றி கண் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். கோடை விடுமுறைக்கு எங்கேயாவது லீவுக்கு போயிருக்கா என்னன்னு தெரியல. அது எப்படிங்க அது எதிர்கட்சியா இருக்கும்பொழுது திமுக இப்பெல்லாம் வந்து பலமா இருக்குதோ அவங்களுக்கு முட்டு கொடுத்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை குறை சொல்றது மட்டும்தான் உங்க பத்திரிகையுடைய வேலை அப்படின்னா, நீங்க ஒரு நடுநிலையான பத்திரிகையாளரா அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே கேள்வி கேட்டுக்க வேண்டிய ஒரு தருணம். இவ்வளவு பெரிய மீசையை வீராப்பா வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு பேரை வீராப்பா வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, நக்கீரன் கோபால்னு பேரை வீராப்பா வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது. மக்களுக்கு அநீதி இழைக்கும் பொழுது அந்த அநீதிக்கு எதிராக உங்களுடைய குரலை பதிவிக்கிறீங்களா அப்படின்றதுதான் முக்கியம். இன்னைக்கு அந்த பெண் வெளியே வந்து நான் வழக்கு கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணவே மாட்டேங்கிறாங்க காவல்துறைன்னு சொல்லிட்டு 3-4 இடங்களுக்கு அலையிறாங்க. டிஜிபி ஆபீஸ் வரைக்கும் வந்தாச்சு, கவர்னர் மாளிகை வரைக்கும் போயாச்சு, எஃப்ஐஆர் போடப்பட்டதாக சொல்றாங்க. ஒரு சேனல்ல, ஒரு யூடியூப் சேனல்ல ரெட் பிக்ஸ்ல ஃபெலிக்ஸ் கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அந்த பேட்டி மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. ஊர்ல இருக்கிற எல்லா தமிழ்நாட்டு மீடியாவும் இந்த விஷயத்த ரொம்ப அப்படியே பூதாகரமா ஆக்குற மாதிரி பேட்டி எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு சேனல்ல கூட ஒரு பைட் கூட வரல. ஏதோ அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க, அவருக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்றத செய்தியாகவும் அவருக்கு ஜாமீன் கொடுத்ததை கூட செய்தியா போடல. இப்படிப்பட்ட நேரங்கள்ல பத்திரிகைகள் எப்படி செயல்படணும் அப்படின்னா, விகடன் அப்படின்றது இருக்கு இல்லையா, விகடன் வந்து இந்த செய்தி ஆக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த செய்தி மிகப்பெரிய செய்தி ஆகுது. தொடர்ந்து இந்த பெண்ணுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயங்களை கட்டுரைகளா எழுதிட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டருக்கு நான் வந்து உண்மையிலேயே பாராட்ட தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். லோகேஸ்வரன் தெளிவா அந்த பெண்ணுடைய சார்பில் இருந்து எல்லா விஷயங்களையும் வந்து கேட்டு அதை ஒரு கட்டுரையா கொடுக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஊடகாரன். அவங்க சைட்ல இருந்து நியாயத்தை வச்சுட்டாங்க, வழக்கு கொடுத்துருக்காங்க, வழக்கு கொடுத்துட்டு பிரஸ்ல பேசுறாங்க, யூடியூப் சேனல்ஸ்ல பேட்டி கொடுக்குறாங்க. இது எதுவுமே நீங்க பார்க்காம நீங்க கண்மூடித்தனமா இருக்கீங்க அப்படின்னா ஏதோ கோடை விடுமுறையில இன்ப சுற்றுலாவில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்க திராவிட மாடல் ஆட்சி மேபி உங்களுக்கு இன்ப சுற்றுலா எங்கேயாவது அனுப்பியிருக்கலாம். வயது மூப்பின் காரணமாக நான் பேசலன்னா சொல்லாதீங்க. சமீபத்தில் உங்களுடைய சேனலுடைய ஃபுல் வீடியோ ஹிஸ்ட்ரியும் நான் எடுத்து பார்த்துருக்கேன். உங்க சேனல்ஸ் எதெல்லாம் பேசுது, விஜய் என்ன பண்றாருன்னு அவர் எப்படி ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு போறது, அதுக்கப்புறம் வந்து யாரு ஏடிஎம்கே சைட்ல என்ன பண்ணாங்க அதை பத்தி பேசுறது, பிஜேபி சைட்ல என்ன பண்ணாங்க அதை பத்தி பேசுறது, விமர்சனம் செய்யறது, இது மட்டுமே குறிக்கோளா வச்சு ஒரு சேனலை ரன் பண்ற மாதிரி தான் இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகும். கண்டிப்பா இதுல நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும், அந்த பெண் பொய் சொல்லுது. எப்படி இங்க வந்து அமைச்சர் காந்தியோடைய மகன் பேசுறாரு இல்லையா, கார்த்திக் காந்தி, என்னது எங்க கிட்ட வந்து இத்தனை IT wing இருக்கு, இத்தனை டீம் வச்சிருக்கோம், நாங்க நினைச்சா எது வேணாலும் செய்வோம், எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்டயும் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாருல. அப்படிப்பட்டவர்கள் பேசுறது உண்மையா கூட இருக்கட்டுமே, அந்த பெண் மேலேயே தவறா கூட இருக்கட்டுமே, அதை வெளியே கொண்டு வாங்க, நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றோம். எல்லாத்தையும் பேசுங்க, நீங்க இதையும் பேசுங்கன்னு சொல்றோம். ஸோ இந்த நேரத்துல விகடனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஒரு பிரச்சனையை கண்டிப்பா ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமா ஹேண்டில் பண்றாங்க. இதை விட ஒரு மோசமான ஒரு நிலை தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு இது வரைக்கும் அரசியல் வரலாற்றுல வந்ததே கிடையாது. இந்த ஒரு ஆட்சி மீடியாவுக்கு ஒரு கரும்புள்ளின்னே சொல்லலாம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.